சீமானுக்கும் விஜய்க்கும் ஒரு சின்ன ஒரு மோதல், கருத்து வேறுபாடு. விஜய் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா சீமானுக்கு தான் முதல் பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது ஆரம்பத்துலேருந்தே ஒரு கருத்து இருக்கு. அதனால தான் சீமானும் ஒரு ஸ்டேஜில் விஜயை வந்து தாறுமாறாக பேச ஆரம்பித்தார்.
ம்.
பணம் கொடுத்து வாக்குகளை வந்து வாங்கக்கூடாது, அப்படி யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா பேரண்ட்ஸுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காரு.
ம். ஓ!
2 முறை பேசியிருக்காரு. இதையே இந்த முறை சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை என்ன சொன்னார்னா, அடுத்த தேர்தலில் வண்டி வண்டியா பணத்தை கொண்டு வந்து கொட்ட போறாங்க பாருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
பணத்த கொட்டுவாங்க. ம். ம்.
ஆனால் நீங்கள் வேணா பாருங்க, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க?
நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பணம் அவங்க அளவுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லைங்க பாருங்க, ஒரு ஓட்டுக்கு இவ்வளோ கொடுத்தாங்க அவ்வளோ கொடுத்தாங்க, நாங்கள் கொடுத்தாமா, அதனால எங்களால் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றது ஒரு இயல்பான ஒரு விஷயமா தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன் அரசியலில்.
ம்.
இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க, யாரும் காசு வாங்காதீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டையும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதிமுக வந்து, ஏன்னா ஏற்கனவே மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஊழல் வழக்குக்காக சிறைக்கு போனவங்க முதல்வராக இருந்து, ஸோ நீங்கள் அந்த விதத்தில் அதிமுக அடிபட்டு போயிடுது.
ம். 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 ஓ! ம். ம். அப்ப அதிமுக ஓட்டு போடாதீங்க, நானும் கூட்டணியும் போக மாட்டேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டாரா?
ஸோ அதிமுக கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டேன். அதுதான் சொல்றேன், அதிமுக ஓட்டு போடாதீங்க.
ஓ! ஓ!
ஜனநாயக கடமையை சரியாக செய்யறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லு.
தோல்விக்கான காரணம் தான் இப்போ தேட ஆரம்பிச்சிட்டாருங்கிறது ஒன்று. ஊழல் கட்சி அப்படின்னு அதிமுகவை புறக்கணிக்கிறாரு, அதை வந்து ஒதுக்கணும்னு நினைக்கிறாரு. மூணாவது சீமானுக்கு ஒரு பதில், பெரியாரை வந்து நீங்கள் ஜாதி ரீதியான தலைவராக அவரை உருவாக்கணும்னு நினைக்காதீங்க.
etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து விஜய் அவர்கள் கட்சி துவங்குறதுக்கு முன்னாடியே வந்து மாணவர்களை சந்திப்பார். 12th 10th நல்லா படித்த மாணவர்களுக்கு வந்து பரிசு வழங்குறது, இந்த மாதிரி செயல்பாடுகள்ல தொடர்ந்து ஈடுபட்டு வர்றாரு. இன்னைக்கு காலையிலயும் அது நடந்திருக்கு. அடுத்த வாரமும் நான் சந்திக்க போறேன், அதுக்கும் சேர்த்தே இன்னைக்கே பேசுறேன், அடுத்த ஒவ்வொரு முறையும் அட்வைஸ் பண்ணலாம் நீங்க வெறுத்துருவீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அரசியல் பேசாம பேசியிருக்கிறாரு, பல மறைமுகமான சில விஷயங்களும் சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து மாணவர்களை வந்து குறிவைத்து தன்னுடைய வாக்கு அரசியலை வந்து அவர் செய்து கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, நீங்கள் அதனால தானே ஏற்கனவே சீமானுக்கும் விஜய்க்கும் ஒரு சின்ன ஒரு மோதல், கருத்து வேறுபாடு. விஜய் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா சீமானுக்கு தான் முதல் பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது ஆரம்பத்துலேருந்தே ஒரு கருத்து இருக்கு. அதனால தான் சீமானும் ஒரு ஸ்டேஜில் விஜயை வந்து தாறுமாறா பேச ஆரம்பிச்சாரு.
ம்.
ஆமாம், இன்னைக்கு பேச்சில் ரெண்டு விஷயத்தை பார்த்தா விஜய்கிட்ட ஒரு பதட்டம் இருந்தது.
ம்.
காரணம் என்னன்னா, பணம் கொடுத்து வாக்குகளை வந்து வாங்கக்கூடாது, அப்படி யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா பேரண்ட்ஸுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காரு.
ம். ஓ!
2 முறை பேசியிருக்காரு. இதையே இன்னைக்கு இந்த முறை சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை என்ன சொன்னார்னா, அடுத்த தேர்தலில் வண்டி வண்டியா பணத்தை கொண்டு வந்து கொட்ட போறாங்க பாருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார்.
பணத்த கொட்டுவாங்க. ம். ம்.
ஆனால் நீங்கள் வேணா பாருங்க, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க?
ஸோ அவர் அந்த அந்த ஒரு வார்த்தை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறேன், அது ஒரு பதட்டத்தை அவருக்கு உருவாக்கி இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
ஒரு பயம் வருது அவருக்கு. இப்பதான் ஃபர்ஸ்ட் பயம் வருது அவருக்கு விஜய்க்கு.
ம்.
காரணம் என்னன்னா, அப்ப என்ன வண்டி வண்டியா பணத்தை கொட்ட போறாங்க அப்படின்னா அப்படின்னு அவர் என்ன சொல்ல வர்றாரு? அப்போ நிறைய செலவு பண்ண போறாங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார்.
ம். ம். ம்.
ஸோ தோல்விக்கான காரணத்தை தேடுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி புரியுது. நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பணம் அவங்க அளவுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லைங்க, பாருங்க ஒரு ஓட்டுக்கு இவ்வளோ கொடுத்தாங்க அவ்வளோ கொடுத்தாங்க, நாங்கள் கொடுத்தாமா, அதனால எங்களால் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றது ஒரு இயல்பான ஒரு விஷயமா தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அரசியலில் ஒவ்வொரு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்தை தேடுவாங்க. ஸோ விஜய் காரணத்தை தேடுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இன்னைக்கு அவருடைய அந்த பேச்சில் தெரியுது ஒரு விஷயம்.
எழுந்திருக்கு. ம். ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு அதிமுக ஒரு பெரிய ஒரு சரியான ஒரு ஒரு பதில் என்னன்னா, ஊழல் செய்யாத கட்சிகளுக்கு அப்படின்னு வாக்களிக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றாரு.
கட்சிகளுக்கு நீங்க வந்து வாக்களிக்க கூடாது.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதிமுக வந்து, ஏன்னா ஏற்கனவே மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஊழல் வழக்குக்காக சிறைக்கு போனவங்க முதல்வராக இருந்து.
ம். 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 ஓ! ம்.
ஸோ நீங்கள் அந்த விதத்தில் அதிமுக அடிபட்டு போயிடுது.
ம். அப்ப அதிமுக ஓட்டு போடாதீங்க, நானும் கூட்டணியும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரா?
ஸோ அதிமுக கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டேன். அதுதான் சொல்றேன், அதிமுக ஓட்டு போடாதீங்க, அதே மாதிரி கூட்டணியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓ! ஓ! இல்ல சார், இதை நீங்க சர்க்காஸ்டிக்கா சொல்றீங்களா இல்ல அவரோட கருத்து இதானா?
இல்லை இல்லை, 100% இருந்திருக்கணும். இந்த வார்த்தை எப்படி வரும்? இது வரைக்கும் விஜய் வந்து திமுகவை மட்டும்தான் டைரக்டா பேசிக்கிட்டு இருந்தவர், சொன்னதே இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா. பொதுவான இது சொல்றது கிடையாது. ஆமா.
ஊழல் கட்சிகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கட்சிகள் சொல்லிட்டாரு.
ம்.
நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க.
இதுவரை ஆட்சி செய்ததில் ஊழல் கட்சிகள் ஒரு வார்த்தை சொல்றப்ப அதிமுக ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது.
ம். ம்.
நீங்க திமுக மேலேயும் அதே குற்றச்சாட்டு இருந்தாலும் நீங்க வந்து ஊழலுக்காக சிறை சென்ற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டனை பெற்று சிறை சென்றவர்கள் அப்படிங்கிற விஷயத்துல அதிமுக தான் நீங்க வந்து நிரூபணமாக்கப்பட்டது, புரியுதுங்களா?
ம். ம். அதிமுக தான் இருக்கு. ஆமா, ஆமா.
அதனால நீங்க அந்த விஷயத்துல ஒண்ணு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு செக்கு.
ம்.
பெரியாரை பற்றி சொல்றார். பெரியாரை கூட ஜாதி ரீதியான தலைவராக மாற்ற ட்ரை பண்றாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார்.
மாத்திட்டாங்க,
ஏன்னா கடுமையா பெரியாரை எதிர்த்துட்டு இருக்கிறவர் சீமான். ஸோ நீங்க இந்த இடத்துல பெரியாரை ப்ரைஸ் பண்ணி, அதாவது ஒரு புகழ்ந்து பேசுற ஒரு வார்த்தையை பார்க்குறப்ப நீங்க சீமான் வந்து அந்த இடத்துல அடிபட்டு போறாரு விஜய்கிட்ட. ஸோ அந்த இடத்துலையும் அவங்க ஒரு முரண்படுறாங்கிறத அவர் சொல்லாம சொல்லிட்டாரு. வழக்கமாக பிஜேபி இந்த முறை பிஜேபியை சொல்றாரு. என்ன சொல்றாரு? சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல பெரியாரை கூட ஜாதியை சேர்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார்.
ம். ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நடந்த ஒரு அவர் பேசுனது ஒரு 1.5 நிமிஷம் தான் இருக்குங்க, அதிகபட்சம் 1.5-2 நிமிஷம் கூட தான் இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
பட் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக ஒரு உருவகப்படுத்திக்கிட்டு பிஜேபி கூட்டணிக்கு போக போறாருன்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கு, அண்ணா திமுகவோட பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த நிலையில அவர் சொன்ன சில வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு ஒரு பதிலாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்ஹ்ம். ஓ!
ஆட்டோமேட்டிக்காக அதிமுக கிடையாது, பிஜேபிக்கு வாய்ப்பே இல்லை, என்ன சீமானும் நீங்கள் வந்து இதெல்லாம் இந்த பெரியார் விஷயத்தெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக சொல்கிறத வச்சு பார்த்தா விஜய் தனித்து போட்டி அப்படிங்கிறத நான் வந்து தெரிய வருது.
ம். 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 இதன் மூலியமா தெரிய வருதுன்னு சொல்ல வர்றீங்களா?
ஏன்னா இந்த இடத்துல வந்து பெருசாக அரசியல் அவர் பேசலைனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அரசியல் சார்ந்த விஷயங்களாக தான் இருக்குது.
ம். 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 ம்.
என்ன ஃபர்ஸ்ட்டு தோல்விக்கான காரணம் தான் இப்போ தேட ஆரம்பிச்சிட்டாருங்கிறது ஒன்று. அதுக்கு அடுத்தது ஊழல் கட்சி அப்படின்னு அதிமுகவை புறக்கணிக்கிறாரு, அதை வந்து ஒதுக்கணும்னு நினைக்கிறாரு. என்ன ரெண்டாவது. மூணாவது சீமானுக்கு ஒரு பதில், பெரியாரை வந்து நீங்கள் ஜாதி ரீதியான தலைவராக அவரை உருவாக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதில் மறைமுகமாக பிஜேபிக்கும் அது ஒரு விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ அதனால விஜய் தனித்து போட்டிங்கிறதுக்கான நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 99% அவர் சொல்லாமல் சொல்லிட்டார் அப்படிங்கிறத நான்
ஓ! இப்போ மாணவர்களுக்கான அந்த பரிசளிப்பு விழாவுல இப்பதான் 12th முடிச்சுட்டு அவங்க வந்து காலேஜுக்கு போக இருக்கிறாங்க. அவங்க மத்தியில இந்த மாரி அரசியல் வந்து பேசுறாரே, இது வந்து ஒரு மலிவான அரசியலா வந்து பார்க்கப்படாதா? அரசியல் வட்டாரத்துல ஒரு மாணவர்கள் மத்தியில.
இல்லை, அவருக்கு அந்த வாக்கு வந்து அந்த வாக்கு நம்மளுக்குன்னு நினைக்கிறார்.
ம். ஓ!
நியூ ஓட்டர்ஸ், நம்மளுக்கான நியூ ஓட்டர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தான் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
அதனால தான் நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து அவங்கள யங்ஸ்டர்ஸை குறி வைத்து நீங்கள் என்ன ஒரு வார்த்தை சொல்றாரு, my dear young leaders அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார், புரியுதுங்களா?
young லீடர்ஸ்ன்றாரு. ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ஸோ இது விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட 18லேருந்து 25க்குள்ள அந்த ஒரு அந்த இதை மட்டும்தான் அவர் கான்சன்ட்ரேட் பண்ற மாதிரி தெரியும்.
ம். ம். வயது.
அந்த விஷயங்கள் எல்லாம் மட்டும்தான்.
ஓ! ஓ!
ஏன்னா எடுபடும். அப்பதான் அவர் பேசுறது அங்க மட்டும்தான் எடுபடும்.
ம், ம், ம்.
ஏன்னா ஊழல் கட்சிகள் இதுவரை ஆட்சி செய்த ஊழல் கட்சிகளை புறக்கணியுங்கள்னா நீங்க இது வரைக்கும் கவர்மெண்ட் நீங்க வரவே இல்லை, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு, இது ஈஸியான ஒரு வார்த்தையா நீங்க பேசிடலாம்.
ம், ம். ஆமா. ம், ம், ம்.
நீங்க வெளியே வந்து நீங்க சாதாரணமாக ஒரு மாநகராட்சி கமிஷனராகவோ இல்லை ஒரு மேயரா நீங்க வந்திருந்தீங்கன்னா, உங்க கட்சியில வந்திருந்தாங்கன்னா அவங்க ஊழல் இல்லாத ஒரு கார்பரேஷனை அவங்களால உருவாக்க முடியுமாங்கிறது அவருக்கு நல்லதாக கிடையாது தெரியும்.
ம், ம். ம், ம்.
ஸோ அதனால அவர் பேசுறதான ஒரு ஈஸி. யங்ஸ்டர்ட்டையும் அந்த ஒரு ஒரு இது இருக்கும்ல, என்ன சொல்றது, வேகம் இருக்கும்.
ம்.
ஸோ அதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு விஜய். அது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது தான் நம்மளுக்கு தேர்தல் முடிவுகள் தான் நம்மளுக்கு தெரியும்.
ம். இது அப்பட்டமா திரு சீமான் அவர்களுடைய அந்த இளைஞர்கள் வாக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
100%.
சீமான் அவர்கள் தான் தன்னுடைய பேச்சால வந்து இளைஞர்களை தன்வசப்படுத்தி வச்சிருக்கிறார் அப்படின்ட்டு. ஸோ அப்போ இந்த தேர்தலில் சீமான் அவர்கள் 8.2ல இதுல கணிசமான வாக்குகள் இளைஞர்களோட வாக்குகள் தான், நியூ ஓட்டர்ஸ்.
100%.
நீங்க சொன்ன போல 18 to 25 அந்த ஏஜ் அந்த ஓட்ஸ் இது எல்லாம் இப்ப இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு, அதை தன்வசப்படுத்துறதுக்கு தான் முழு குறிக்கோள் தானா? அதானா?
ஆமாம்மா, நீ என்ன காரணம்னா, நீங்கள் திமுகவுக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு.
ம்.
ரெண்டாவது அதுக்கு ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கு. அதில் நீங்கள் பெருசாக ஓட்டு போட்டு உள்ளே போக முடியாது, அது நல்லா தெரியுது.
ம், ம், ம்.
அண்ணா திமுக இப்போ கொஞ்சம் ஒரு கலகலத்து இருந்திருக்கு, புரியுதுங்களா?
ம்.
ஸோ இந்த விஷயங்களை பார்க்குறப்போ சீமான் ஃபர்ஸ்ட்டு பாதிப்பு, அடுத்தது அண்ணா திமுக, புரியுதுங்களா?
ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவர் வந்து முன்னெடுத்து பார்க்குற மாதிரி அது குறிவைத்து அவர் காய் நகர்த்துறாரு விஜய் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம். ம். ஓ! இப்போ ஊழல் செய்யக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர் திரைத்துறையில இருக்கிற பொழுது இப்பவும் படத்தை நடிச்சுட்டு தான் இருக்கிறாரு. திரைத்துறையில வந்து படங்கள் வெளியாகும் பொழுது டிக்கெட் வந்து தாறுமாறான ரேட்டுகள்லாம் விற்கிறாங்க. அதையும் இப்போ வந்து ஊழலா பார்க்கணுமா? அது எப்படி? அது அந்த விமர்சனத்தை வந்து நம்ம கடந்து போக முடியாதுல்ல.
அப்படி பார்க்குறப்போ அவர் வந்து ஒரு கார், விலை உயர்ந்த கார் இறக்குமதி பண்ணது, அதெல்லாம் நிறைய சர்ச்சைகள்லாம் இருக்குது.
ஆமா, ஆமா. வரி விலக்கு கேட்டு கேஸ்லாம் போட்டாரு. பெனால்டி.
அது அப்படி பார்க்குறப்ப நிறையா விஷயங்கள் இருக்கும்.
ம்.
புதுசாக வீடு கட்டியிருப்பாரு, அந்த வீட்டுக்கு டேக்ஸ் போட்டது கூட விஷயங்கள் கூட இப்போ நீங்கள் ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா சாதாரணமான வீடு மாதிரி தான் அதுக்கு போட்டிருப்பாங்க.
ம், ம், ம். ம்.
காரணம் விஜய் வீடு.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதனால அவர் சொல்கிறது ஈஸி, செயல்படுவது கடினம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் வச்சுங்களேன்.
ஓ!
பட் அதனால விஜய் பேசுகிறார், நல்லா இருக்கு, அவ்வளோதான். யங்ஸ்டர்ஸ் அதை நினச்சிக்குவாங்க. அதை தாண்டி நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வரப்படுது அந்த படம் வரப்போகுது, அந்த படத்துக்கு சிறப்பு காட்சிகளுக்கு டிக்கெட் எவ்வளோ போகும், இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் அந்த அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல எனக்கு.
ம்.
அதனால் நீங்கள் அதில் நீங்கள் பெருசாலாம் நம்ம அதை ஆராயணும் அவசியம் இல்லை. விஜய் பேசுகிறார், இன்னைக்கு இப்படி பேசியிருக்கிறார், அவ்வளோதான்.
ம், ம். ஓ! ம்.
ஆமாம், அதனால இன்னைக்கு பேசுகிறத வச்சு நம்ம பேசுகிறோம். இதில் வந்து அவர் தனித்து போட்டி கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறத நம்ம.
ம், ம். ஸோ இந்த மாணவர்கள் மத்தியில பேசிய பேச்சு அவர் இந்த ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த சர்ச்சைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஓரளவு அவர் தனிச்சு தான் நிற்க போகிறார். அதிமுகவும் நீங்க ஓட்டு போடாதீங்க, நான் உங்களோட கூட்டணி போக போறது இல்லை, பிஜேபியும் இது ஒரு நாசகார சக்தி, அதனால எல்லாத்துக்கும் மூடலா இந்த கருத்தை சொல்லிட்டாருன்னு நீங்க சொல்ல வரீங்க. நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் என்ன மாதிரியான கூட்டணி அமைக்க போறாரா, தனிச்சு நிற்க போறாரா அப்படின்னு சொல்லி.
ஆமா,
ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை எங்கள்கிட்ட பயன்படுத்தி.
நன்றி அகில்.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.